Kanimozhi அக்கா புத்திக்கு உறைக்கும்படி சென்ற மெசேஜ். டபுள் இன்ஜின் மாடல் இப்போ புரியுதா? இதான் மோடி பவர். பிரதமர் மோடி தமிழகத்தில் டபுள் இன்ஜின் மாடல் அமைந்தால் தமிழக மக்களுக்கு நேரடி பயன் கிடைக்கும் என பேசியதை திமுகவினர் டபுள் இன்ஜின் இல்லை, தகரடப்பா என்ஜின் என்று விமர்சித்து போஸ்டர்கள் எல்லாம் ஒட்டி வந்தன. இது திமுகவுக்கு புரிதல் இல்லை என்றே பாஜகவால் பதில் கொடுக்கப்பட்ட நிலையில் டபுள் இன்ஜினால் தமிழகத்தை பின்னுக்கு தள்ளிய மாநிலம் குறித்த தகவல் வெளியாகி திமுகவுக்கு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. இந்தியாவின் ஏற்றுமதி வளர்ச்சியை பற்றி NITIAayog வெளியிட்ட ஏற்றுமதி தயார்நிலை குறியீடு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அறிக்கை முக்கியமான தகவலை வெளியிட்டுள்ளது. பல ஆண்டுகளாக உற்பத்தி மற்றும் ஏற்றுமதிகள் முன்னணி மாநிலமாக இருந்த தமிழ்நாட்டை பின்னுக்கு தள்ளி maharashtra இந்த ஆண்டு முதலிடத்தை பிடித்துள்ளது. தமிழ்நாட்டில் இரண்டாவது இடத்தில் உள்ளது என தெரிவித்துள்ளது. இந்த அறிக்கை யார் அதிகமாக ஏற்றுமதி செய்கிறார்கள் என்பதை கணக்கில் எடுப்பதில்லை. ஒரு மாநிலம் எதிர்காலத்தில் தொடர்ந்து ஏற்றுமதியை வளர்க்க தேவையான அரசு கொள்கைகள், நிர்வாகத்திறன், தொழில் செய்யும் சூழல், கட்டமைப்பு வசதிகள் ஆகியவை உள்ளனவா என்பதை முழுமையாக ஆய்வு செய்து இந்த தரவரிசை தயாரிக்கப்படுகிறது. NITIAayog இந்த ஆய்வில் மாநிலங்களை நான்கு முக்கிய அம்சங்களின் அடிப்படையில் தான் ஆய்வு செய்கிறது. அதாவது அரசின் கொள்கை மற்றும் நிர்வாகம், தொழில்களுக்கு ஏற்ற வணிக சூழல், ஏற்றுமதிக்கான சால, துறைமுகம், லாஜிஸ்டிக் வசதிகள் மற்றும் உண்மையான ஏற்றுமதி செயல்திறன் ஆகியவையாகும். இதில் குறிப்பாக தொழில்கள் வளர ஏற்ற சூழல் உள்ளதா என்பது கணக்கில் எடுத்துக்கொள்ளும் மேற்சொன்ன அனைத்திலும் maharashtra தமிழ்நாட்டை விட முன்னிலை பெற்றுள்ளதாக அறிக்கை கூறுகிறது. காரணம், மும்பை மற்றும் பூனே மட்டுமல்லாமல் மாநிலத்தின் பல பகுதிகளில் ஏற்றுமதி வளர்ச்சி ஏற்பட்டுள்ளது. இதற்கு மாறாக தமிழ்நாட்டின் ஏற்றுமதி இன்னும் பெரும்பாலும் சென்னை மையமாகவே உள்ளது. maharashtra வின் முன்னேற்றத்திற்கு மத்திய அரசு மாநில அரசு ஒருங்கிணைப்பு ஒரு முக்கிய காரணமாக கூறப்படுகிறது. டபுள் இன்ஜின் அரசால் maharashtra வில் தொழில்களுக்கு அனுமதி பெறும் காலம் குறைந்ததுடன் சாலை, ரயில், துறைமுக இணைப்புகள் அனைத்தும் மேம்பட்டுள்ளன. இந்த அனைத்தும் ஏற்றுமதி தயார்நிலை குறியீடு மதிப்பெண்ணில் பார்க்கையில் maharashtra அறுபத்தெட்டு புள்ளி ஒன்று பெற்று முதலிடத்தையும் tamilnadu அறுபத்தி நான்கு புள்ளி நாற்பத்தி ஒன்று பெற்று இரண்டாவது இடத்தையும் பெற்றுள்ளன. இந்த மதிப்பெண் வித்தியாசம் நிர்வாகத்திறன் மற்றும் எதிர்கால பொருளாதார திட்டமிடல் எவ்வளவு முக்கியம் என்பதை வெளிப்படுத்துகிறது. இதனை தெரிந்து கொள்ளாத மாநில திமுக அரசு தொடர்ந்து விமர்சனம் செய்வது மட்டுமே முதல் வேலையாக வைத்துள்ளது. Kanimozhi டெல்லி அரசியல் எல்லாம் தெரிந்தும் அவரும் மாநில வளர்ச்சியை கண்டு கொள்ளாமல் ரிப்பேர் மாடல் இன்ஜின் என்றே விமர்சனம் வைத்து வருவதால் இதெல்லாம் தெரியாமல் எதிரான போக்கை மட்டுமே திமுக எடுப்பதாகவும் நாட்டின் வளர்ச்சி என்று நோக்கத்தில் மோடி அவர்கள் செயல்படுவதாக கூறப்படுகிறது.